மே மாதம் 16ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. ஏசாயா 62ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் மற்றும் 3ஆம் வசனம். யெகோவாவின் வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். நீ யெகோவாவின் கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். வசனங்களுக்குரிய விளக்கம். நாம் உலகத்தாரிடமிருந்தும் பேர் கிறிஸ்தவர்கள் மத்தியிலிருந்தும் தேவனாலே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. நம்முடைய எண்ணங்களும் நம்பிக்கையும் மேலானவைகள். தேவனுடைய திட்டங்களையும் ஆழ்ந்த கருத்துக்களையும் அறிய வேண்டும் என்பதே நம் வாஞ்சை. நாம் முன் இருந்த இருளில் இருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு அழைக்கப்பட்டவர்கள் என்பதை மறக்கக்கூடாது. இவ்விதமாக நாம் உலகத்தினின்றும் பேர் கிறிஸ்துவ சமுதாயத்தினின்றும் பிரிக்கப்பட்டவர்களாய் இருக்கும்போது அவர்கள் நம்மை பகைப்பது வெறுப்பது ஆச்சரியமானதல்ல. அதாவது நாம் தேவனுடைய புதிய நாமத்தை பெற்றிருப்பதால் அவர் கையின் கிரீடங்களாக இருப்போம். ஆமென்.